அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி குறித்து வெளியாகக்கூடிய ஆடியோக்கள் தொடர்ச்சியா ஒரு சில நபர்களால் ஆடியோக்கள் வெளியிடப்படுகிறது. அந்த ஆடியோக்களை பார்த்தோம் அப்படின்னா கேட்ட உடனேயே நம்பக்கூடிய வகையில் மிகவும் துல்லியமாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எடிட் செய்திருக்கிறார்கள். அவர்கள் வெளியிடக்கூடிய எந்த ஆடியோவும் உண்மை கிடையாது. அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில ஆடியோக்கள் உண்மை, ஒரு சில ஆடியோக்கள் பொய். எல்லாமே பொய்யா வெளியிட்டா அது பொய்ன்னு மக்கள் எல்லாரும் தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியோவை உண்மையான ஆடியோவை வெளியிடுவாங்க. அந்த ஆடியோ saatai துரைமுருகன் அவர்களுடைய போனில் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பேசுவோம். அடுத்து ஒரு ஆடியோவை வெளியிடுவாங்க, அது பொய். அப்ப அது உண்மைனா இதுவும் உண்மைன்னு ஆயிடுது இல்ல. ஆனா ரெண்டாவது வெளியிட்ட ஆடியோ பொய், அது இவர்களால் சித்தரிக்கப்பட்ட ஆடியோ. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதுவும் திமுக ஐடி விங் எந்த அளவுக்கு பணபலம் படைத்தவர்கள் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய பணபலத்தை பயன்படுத்தி ஒரு ஆடியோ உண்மைப்பா, அது உண்மையாவே தொலைபேசியில் இருந்து திருடப்பட்டது. இன்னொரு ஆடியோ பொய்யுப்பா. இப்ப அக்கா காளியம்மாள் அவர்கள் குறித்தும் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் குறித்தும் பேசிய ஆடியோ பொய். அண்ணன் அமீர் அவர்கள் பேசிய ஆடியோ உண்மை. என்னடா குழப்புற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா இதுதான் உண்மை. ஒரு ஆடியோ உண்மை மக்களே. எல்லாத்தையும் பொய்யா வெளியிட்ட மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஆடியோ பொய் மக்களே. இதுதான் மக்களே யதார்த்தமான உண்மை. இவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகவும் துல்லியமாக எடிட் செஞ்சு நம்மளை பார்த்த உடனே நம்பக்கூடிய வகையில வெளியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியோட ஒரு குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் காளியம்மாள் அக்கா அவர்களை பேசியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் குறித்தும் நம்பிக்கை இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அப்படின்னு குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. இன்னைக்கு நத்தம் சிவசங்கரன் அவர்கள் குறித்தும் அக்கா காளியம்மாள் அவர்கள் குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கணும், சில பிசிறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவனுங்களா ஒரு வீடியோவை ஒரு ஆடியோவை கிரியேட் பண்ணி எடிட் பண்ணி வெளியிடுறானுங்க. கட்சிக்குள் இருக்கும் உறவுகளை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. இந்த விஷயத்தை மக்கள், சாதாரண பொதுமக்கள் பார்த்த உடனே நம்பிடுவாங்க. ஒரு சாதாரண கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் எது சொன்னாலும் நம்புவாங்க. இப்ப நான் இந்த இடத்துல உட்காந்துட்டு ஏதாவது சொன்னா கூட நம்புவாங்க. அவங்க அதை ஆய்ந்து தெளிந்து சிந்திக்க மாட்டாங்க. ஊர்ல ஒரு பொதுவான பேச்சு இருக்கும், இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்காம்பாங்க, அப்படி நம்பிடுவாங்க. சும்மா பேசிக்கிட்டு இருந்தா கூட வச்சிருக்கான்ருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்கள் வேண்டுமானால் நம்பலாம். இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம். இதே சவுக்கு மீடியான்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு இருந்தவங்கள போலீஸை விட்டு இது பண்ணி கூடாரத்தை காலி பண்ணுங்க பாரு, அந்த மாதிரி நாம் தமிழரை காலி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அண்ணன் seeman அவர்கள் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு குறித்தும் மின் கட்டண உயர்வு குறித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை தலைநகர்ல நடத்த போறாரு. இது ஒரு விஷயம் கிடையாது தம்பிங்களா. இந்த ட்விட்டர்ல பேசுறதோ, இந்த யூடியூப்ல வீடியோவை பரப்புறதோ, இந்த இன்ஸ்டாகிராம்ல போறதோ இதெல்லாம் அரசியல் கிடையாது.
களத்துல அண்ணன் seeman அவர்கள் செய்த பங்களிப்பு என்பது மக்கள் மனசுல அப்படியே ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் வகையில நின்றுருக்கு. மழை பெஞ்சு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அண்ணன் seeman அவர்கள் மக்களை தேடி தேடி போய் நிவாரணப் பொருட்கள் கொடுத்ததெல்லாம் மக்கள் மனசுல அப்படியே இருக்கு. இன்னைக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கான மக்களாக கூடிக்கொண்டே போகிறார்கள். நேரா இருக்கக்கூடிய ஆணியத்தான் இவன் அடிப்பான், இவனுங்க அடிப்பானுங்க. யாரு? இந்த சல்லி பயலுக. புதிய சின்னத்துல ஒரு கட்சி முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்க முடியும்னா எந்த கட்சியால முடியும்? இந்த தமிழ்நாட்டுல எந்த கட்சியால் முடியும்? எந்த கட்சிக்கு திராணி இருக்கு, தில்லு இருக்கு? ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாக கொடுக்கப்பட்ட ஒரு புதிய சின்னத்தில் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கி ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறது. அதனால் இவர்களுக்கு பதட்டம் அதிகமாகிறது. உடனடியாக நாம் தமிழரை காலியை பண்ணியாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ச்சியாக ஆடியோக்களை பொய்யாக சித்தரித்து வெளியிட்டு இருக்காங்க. இப்ப காவல்துறையை வச்சு கைது பண்ற மாதிரி கைது பண்ணி அங்க போனை பிடிங்கி அந்த போன்ல இருக்கக்கூடிய ஆடியோக்களை தான் நாங்க வெளியிடுறோம் அப்படிங்கிற மாதிரி மக்களை நம்ப வச்சாங்க. அப்போ அந்த போன்ல இருந்ததுதான் இந்த ஆடியோ அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ப வச்சு இவர்களா சில ஆடியோக்களை சித்தரிக்கிறாங்க. அண்ணன் seeman அவர்களுக்கு சால்வை போட வருவார் ஒரு நபர். பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை ஏன்பா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சால்வை பிடுங்கி போட்டு போயிடுவாரு. அந்த வீடியோவும் அதுக்கு முன்னாடி மழை மழை பெஞ்சு மக்கள் பாதிக்கப்பட்ட போது அங்க நிவாரணப் பொருட்கள் வழங்கிக்கிட்டு இருக்கும் போது அங்க ஒரு நபர் வருவார். என்னடா தம்பி நிதி கொண்டு வந்தியா, நிதி கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்பாரு. ஆமாண்ணே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பையிலேருந்து ஒரு தொகையை எடுத்து கொடுப்பாரு அண்ணன் சீமான்ட்ட. அண்ணன் seeman அவர்களும் வாங்கி ஒரு நபர்கிட்ட கொடுப்பாரு. அங்க நிதி கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டதையும் இங்க சால்வை போட வந்ததையும் ரெண்டையும் கோத்து நிதி கொண்டு வந்தியா இல்லையா, சால்வை போடும்போது பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயத்த எதுக்கு செய்யறா அப்படின்னு சொல்லி அப்போ ப பணத்து மீது தான் ஒரு பற்று கொண்டிருக்காரா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ப வச்சானுங்க. இது வந்து ஒரு யா ஒரு நல்ல மனிதன் இது செய்ய மாட்டான். ஒரு நல்ல ஏதாவது ரொம்ப கோவப்பட்டு பேசினா ஏதாவது வார்த்தை விட்டுருவோமோன்னு பயமா இருக்கு மக்களே. அந்த அளவுக்கு தான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. இதை ஒரு யாரு செய்வாங்கிறது, இந்த மாதிரி வே கேவலமான வேலைகளை யாரு செய்வார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். திராவிடியா பசங்க செய்வாங்க, ஆஹ் திராவிட பசங்க செய்வாங்க, புரிஞ்சுக்கோங்க நீங்களே. இவர்கள் இந்த மாதிரி கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எடிட் செஞ்சு போறது, வெட்டி ஒட்டி அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எது ஒன்றும் உண்மை கிடையாது. இவர்கள் நினைத்தவுடன் தூக்கி எறிய இது ஒன்றும் கொடை கிடையாது. இது நாம் தமிழர் படை. ஒரு உளவுத்துறை கூட இதை பத்தி தெரியும். எத்தனை இளைஞர்கள் ஆயுத பாதைக்கு திரும்புவதற்கு தயாராக இருந்தார்கள். அவர்களை எல்லாம் அரசியல் பாதைக்கு திருப்பி வைத்து நம்ம அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றாம எது ஒன்றையும் அடைய முடியாதுன்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் இளைஞர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். என்ஐஏ அப்படிங்கிற ஒரு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி எதற்காக நாம் தமிழர் நிர்வாகிகள் வீடுகளுக்கு ரைடு வர வேண்டும் சொல்லுங்க நீங்க? லோக்கல் போலீஸ் பத்தாதா? தமிழ்நாட்டு காவல்துறை நாம் தமிழர் நிர்வாகிகளை கட்டுப்படுத்த முடியாதா? அவர்களுக்கு தெரியாதது என்ஐஏ எதுக்காக வரணும்?
தீவிரவாதிகளை கட்டுப்படுத்தும் என்ன கட்டுப்படுத்துறேன்னு சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை, அவங்க எதுக்காக நாம் தமிழர் நிர்வாகிகள் வீட்டுக்கு வரணும்? ஏன்னா எதை ஒன்றையும் சொல்லி அச்சப்படுத்த முடியாது, இதை சொல்லியாவது அச்சப்படுத்த முடியுமான்னு பார்த்தாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய அளவுல விளம்பரத்தையும் சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா இந்த என்ஐஏ அப்படிங்கிறது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகத்தான் சில இடங்கள்ல பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் நிர்வாகிகள் வீட்டுக்கு வரும்போது இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஒரு நம்பிக்கையை பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் எல்லாரும் நாம் தமிழர் பக்கம் அப்படியே திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் வாக்குகள் வந்து கூடிக்கொண்டே போகுது. அதனாலதான் இவர்களுக்கு பதட்டம் அதிகமாகுது. முக்கியமா சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னாலும் சுபவீர பாண்டியனை வந்து ஒதுக்கி தள்ளிட்டு பேச முடியாது. எல்லாத்துக்குள்ளேயும் அவன் இருக்காங்க. நாம் தமிழரை ஒழிச்சு கட்டணும்னு அவன் வந்து அவன் கண்டாங்க, அதாவது கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறான். ஒரு எப்படின்னா வச்சுக்கோங்களேன், தன் வாழ்க்கையில ஒரு எவ்வளவோ லட்சியங்கள் கொள்கைகள் இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு நாம் தமிழரை ஒழிச்சு கட்டணும், அதுதான் இப்போ அவனுக்கு வந்து முதன்மையான கொள்கையா இருக்கு. ஏன் தான் அவனுக்கு வந்து இது என்ன, எதுக்குதான் இப்படி அலையிறான்னு தெரியல. அப்படி அவன் திங்கிற சோத்துல ஏதாவது மண்ணள்ளி போட்டோமா, இல்ல அவன் பண்ண விபச்சாரம் என்கிற லூலு என்கிற ஒரு குரூப்பை வச்சுட்டு விபச்சாரம் பண்ணதுல நம்ம ஏதாவது குறுக்க போந்து ஏதாவது பண்ணிட்டோமா என்னன்னு தெரியல. நாம் தமிழரை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பின்னணியில அவன் இருக்காங்க. பார்க்கலாம் மக்களே, நாம் தமிழர் குறித்து வரக்கூடிய இந்த அவதூறு கருத்துக்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு அப்புறமா தான் எல்லாருமே பதில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த நேரத்துல வேற அண்ணன் seeman அவர்கள் தமிழ்நாட்டுல இல்லை, பஞ்சாப்ல இருக்காரு. உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அண்ணன் seeman அவர்கள் நாளைக்கு வந்துடுவாரு. நாளை மறுநாள் சென்னை தலைநகர்ல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு கூட்டம் ஒண்ணு நடக்கவிருக்கு. அண்ணன் saatai துரைமுருகன் அவர்கள் காணொலி போட்டு ஒரு நான்கு ஐந்து நாட்கள் ஆகுது அவர் பேசிய, அவரும் அமைதியா இருக்காரு. எங்க போனாரு saatai அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் இடும்பாவன கார்த்தி அவர்கள் மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, ஒரு குரல் பதிவு, அது உண்மை, அது உண்மை, அந்த ஆடியோ உண்மை. ஆனா சில ஆடியோ பொய். எது உண்மை எது பொய்ன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இடும்பாவன கார்த்தி அவர்கள் தனிப்பட்ட ஒரு பெண்ணோட உரையாடிய உரையாடல் என்பது அது உண்மை மக்களே. ஆனா அதுக்கு பிறகாக வெளியான ஒரு இரண்டு மூன்று ஆடியோக்கள் பொய். இது குறித்தும் அண்ணன் இடும்பாவன கார்த்தி அவர்கள் எந்தவித பதிலும் கொடுக்காமல் விளக்கமும் கொடுக்காமல் அமைதியாக இருக்கிறார். அமைதியா இருப்பது வந்து புலி பதுங்குதான், எதுக்கு பாயத்துக்கு தான். நம்ம வந்து சின்ன பசங்க, இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு அப்படியே அமைதியா பொட்டி பம்ப பதுங்கி போயிடப்படுறது கிடையாது. குடும்பத்துல சில சிக்கல்கள் வரும் இது மாதிரியான ஆடியோக்கள்லாம் வெளியிடும் போது. தனிப்பட்ட நபரோட வாழ்க்கையில் இருக்கும் பர்சனலை எடுத்து வெளியிடுவது மிகப்பெரிய தவறு. அப்படி வெளியிட்டா அவங்க குடும்பத்துலதான் சிக்கல் வரும். இது குறித்து அரசியல் ரீதியா அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வராது. திருச்சி சூர்யாவுக்கு வேணா இது குறித்து பாதிப்பு வரலாம். அடுத்தவனுடைய அந்தரங்கத்தை எடுத்து வெளியிடுறமே, மானங்கட்ட வேலையை செய்யறமே, இதுவுமே எவன் நம்மளை மதிப்பான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வேணா பாதிப்பு வரலாம். ஏன்னா அவன் குடும்பம் அப்படி, அவன் பிறந்ததுலேருந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டான். அவன் அவனை வந்து யாருமே கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அவன் ஃபோன் பண்ண கூட யாரும் எடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ இப்போ ரெக்கார்டு பண்ணி ஏதாவது போட்டு விட்டுருவான் அப்படின்னு சொல்லி அவங்க போன் எடுக்க போனை கூட எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஈனப்பிறப்பா இருக்கான். இன்னைக்கு நாம் தமிழர்ல எல்லாரும் அமைதியா இருக்காங்க அப்படின்னா புலி பதுங்கிறதுக்கு பாயறதுக்கு தான். அடுத்த வாரத்துல இருந்து பார்ப்பீங்க நீங்க.